கடந்த பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று விருதாச்சலம் அரசு மருத்துவமனையில் முத்துகிருஷ்ணாபுரத்தை சேர்ந்த வேல்முருகன் அவர்களின் மகன் குமார், இருபத்தி ரெண்டு வயது ஆண் நபர், ஒரு சாலை விபத்து ஏற்பட்டு அழைத்து வரப்பட்டார். அவருக்கு வலது தொடையிலே முன்பக்கமாகவும் உள்பக்கமாகவும், அதாவது மீடி ஆன்டிரோ மீடியல் ஆஸ்பெக்டில் ஒரு காயம், பதிமூணுக்கு மூணு இன்ட்டு ரெண்டு சென்டிமீட்டர் அளவில் ஒரு காயம் இருந்தது. அந்த காயத்தை பார்த்த பொழுது வெறும் காயம் மட்டுமே இருந்தது. அவரும் அந்த காயத்திற்கு உண்டான வலி நிலையில்தான் இருந்தார். அதனால் அவருக்கு அந்த காயத்திலே அதீத இரத்தப்போக்கு இருந்ததனால் உடனடியாக அந்த காயம் த தையலிடப்பட்டு இரத்தப்போக்கு தடுக்கப்பட்டது. அதன் பிறகு அவருக்கு தேவையான முதல் உதவி, ஆன்டிபயாட்டிக்ஸு, அப்புறம் இன்ஜெக்ஷன் டிடி, அப்புறம் வலி நிவாரணி எல்லாமே கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு மறுதினம் பதினாறு ஒன்று இருபத்தைந்து அன்று அவருக்கு எக்ஸ்ரே படம் எடுக்கப்பட்டது வலது தொடை பகுதியில். அதில் உள்ள தொடை பகுதியில் உள்ள வந்து ஃபாரின் பாடி, அதாவது ஃபாரின் பாடினா நம்ம வெளியிலிருந்து இருக்க வேறு ஏதோ ஒரு பொருள் குத்தப்பட்டு உள்ளே இருந்ததுன்னு கண்டறியப்பட்டது. மீண்டும் எக்ஸ்ரேல அந்த மாதிரி இருந்த டவுட் இருந்ததுனால அதே வலது தொடை பகுதிக்கு சிடி ஸ்கேன் எடுக்கப்பட்டது. அதிலும் அது கண்டறியப்பட்ட பொழுது ஒரு அந்த பைக்கில் இருக்கக்கூடிய ஹேண்ட்பார் பிரேக்கினுடைய ஒரு பகுதியாக இருக்கும் என சந்தேகிக்கப்பட்டது. அந்த அந்த ஹேண்ட்பார் பிரேக் உடைந்து உள்ள உள்ள போயிருக்கு. ஆனால் உள்ள போயிருந்தாலும் அதற்கு அருகில் இருக்கக்கூடிய நம்ம முக்கியமாக காலுக்கு முழு ரத்தம் வரக்கூடிய ஃபிமரல் ஆர்டரி அல்லது அது கீழே இருக்கக்கூடிய பாப்ளிட்டரி ஆர்டரியில பாதிப்பு இருக்குமோ என்கின்ற சந்தேகம் இருந்தது. அதனால் இன்று பதினேழு ஒன்று இருபத்தைந்து அன்று நம்ம ரேடியாலஜிஸ்ட் டாக்டர் பிரியதர்ஷினி மேடம் முடிவெடுத்து சிடி ஆஞ்சியோ இம்மருத்துவமனையில் முதல் முறையாக எடுக்கப்பட்டது. அந்த ஆஞ்சியோவிற்கு பிறகு அந்த இரத்த குழாய்க்கு அருகில் உள்ளது, ஆனால் அந்த இரத்த குழாயை இந்த கம்பி எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை என உறுதி செய்யப்பட்டது. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் நம்ம விட்டோம்னா அந்த கம்பி அந்த இரத்த குழாயில பாதிப்பு ஏற்படும் பொழுது கால் பாதிப்பு, ரத்த ஓட்ட பாதிப்பு வந்து காலுக்கு பிரச்சனை வரும். அதனால உடனடியாக இன்று நமது விருதாச்சலம் அரசு மருத்துவமனை அறுவை அரங்கில் மயக்க மருத்துவர் முத்துக்குமார், டாக்டர் ராதா மற்றும் எலும்பு முறிவு மருத்துவர்கள் டாக்டர் ராம்குமார், டாக்டர் ஆனந்த் மற்றும் செவிலியர்கள் அடங்கிய குழு இன்னைக்கு அது அறுவை சிகிச்சையின் மூலம் அதை வெளியே எடுத்தனர். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த ஹேண்டில் பார் உடைஞ்சி ஃபஸ்ட்டு உள்ளே போகும்போது தொடையின் முன்பகுதியில் போகுது, உள்ளே போய் நடுப்பகுதியில் பூந்து பின்பக்கம் போய் இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் நம்ம இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம விட்டுருந்தோம்னா அதை தாண்டி போய் அந்த ஃபிமரல் ஆர்டரி இல்லை பாப்ளிட்டியல் ஆர்டரியில் சேதம் ஏற்படுத்தினா காலுக்கு பாதிப்பு, அதாவது கால் ரொம்ப பாதிப்பு ஏற்படும். அந்த பாதிப்பு வருவதற்கு முன்னர் நம்ம இப்போ அதை வந்து அறுவை சிகிச்சையின் மூலம் அகற்றி இருக்கிறோம். இது ஒரு டோட்டல் ஒரு டீம் எஃபர்ட் தான், அதில் வந்து இது கிடையாது.
எல்லாருமே அறுவை அரங்கு செவிலியர்களாக இருக்கட்டும், அங்கே வார்டில் இருந்த செவிலியர்கள் மற்றும் ஓடி அசிஸ்டண்ட்டுகள் மற்றும் நமது மருத்துவ குழு அனைவருக்கும் நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் டாக்டர் சாமிநாதன், தலைமை மருத்துவர், அரசு மருத்துவமனை, விருதாச்சலம். எக்ஸ்ரே ஹேண்ட்பார் ராட் மாதிரி தான் இருக்குதா? ஹேண்ட்பார் இதுதான். இது பிரேக் ராட் கூட இல்லைன்னு நினைக்கிறேன்ல. ஹேண்ட்பார் ராடு இது இப்படி பிடிக்கட்டுமா?
இப்படி ஆ.
ஆ, இது வந்து அந்த ஹேண்டில் பார் ராடு அது எப்படி வந்து வண்டியிலேருந்து டிஸ்கனெக்ட் ஆச்சுன்னு எங்களுக்கே புரியல. இவ்வளோ பெரிய இது வந்து உடஞ்சி உள்ளே போயிருக்கு. அதில் என்ன ஒரே ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொன்னால், இந்த அடிப்பட்ட அந்த குமார் வந்து எங்களுக்கு தெரிஞ்சதுலேயே மோஸ்ட் கோஆப்ரேட்டிவ் பேஷண்ட்டுங்க. மீதி பேஷண்ட்டை இவ்வளோ பெரிய பொருள் இருக்கிறதுக்கு இந்நேரம் வலி இது அதுன்னு சொல்லி பயங்கர கலாட்டா பண்ணியிருப்பாங்க. அவர் ரொம்ப கோஆப்ரேட்டிவாக இருந்ததுனால தான் எங்களுக்கு இவ்வளோ பெரிய பொருள் எப்படி இருக்குன்ற சந்தேகமே வந்துச்சு. அதன் பிறகு அவர்களது உறவினரிடத்திலும் நாங்கள் வந்து இது எடுத்துருவோம், இருந்தாலும் சில டைம் பாதிப்புகள் வரலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவருடைய தம்பி, உங்கள் பேர் என்னப்பா?
அண்ணன் அஜித்குமார்.
அவருடைய அண்ணன் அஜித் குமார் மற்றும் அவங்க அக்கா இருந்தாங்களோ, அம்மா இருவரும் இங்கேயே நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு மருத்துவமனை மீது உள்ள நம்பிக்கையில் இசைவு தெரிவித்தார்கள்.
அம்மா.
அதன் பிறகு எடுத்திருக்கிறோம். இதுதான் வந்து இது. இதில் வந்து ஒரே ஒரு இது என்னென்னா, இதை தாண்டி இன்னொரு சின்ன ஃபாரின் பாடி வந்து எலும்பை ஒட்டி இருக்குது. அதை வந்து நம்ம இப்போ எமர்ஜென்சியாக பண்ண முடியாது. அதனால் இப்போ இந்த இது புண்ணெல்லாம் ஆறி எல்லாம் பண்ணி ஒரு டென் டேஸ் கழித்து முடிவெடுத்து அதை எப்படி எடுக்கிறதுன்றதை பிளான் பண்ணுவோம்.
சார், இப்போ இந்த தோல்.
அதாவது சின்னோண்டு ஒரு பீஸ் இருக்குது. அது சில டைம் வந்து பாதிப்பே வராது, சில டைம் பாதிப்பு வரும். வந்தால் நம்ம அதை எடுக்க வேண்டியிருக்கும். நாங்கள் திரும்பி டென் டேஸ் கழித்து இங்கே தான் அட்மிஷனில் இருக்க போகிறீங்க, அப்போ நாங்கள் சொல்லுவோம்.